வேதவாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். இயல்பாகவே மனிதனுடைய சரீரம் உணவும் தண்ணீரும் கேட்கும். அவனுடைய ஆத்துமா ஆண்டவரை கேட்கும். அப்படித்தான் தேவன் அதை படைத்திருக்கிறார். சரீர தாகத்தை மட்டும் அறிந்த சமாரிய பெண் தண்ணீரை குறித்து அதிகம் பேசினாள். ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு உணவு எத்தனை முக்கியமோ தண்ணீரும் அவ்வளவு முக்கியம். மனித சரீரத்தில் ஏறத்தாழ அறுபது சதவீதம் தண்ணீரே உள்ளது என்று கூறப்படுகிறது. இதன் அளவு சரீரத்தில் குறைபடும் போதுதான் தாகம் ஏற்படுகிறது. இத்தாகம் தீர்க்கப்படாத நிலை தொடருமானால் ஒரு கட்டத்தில் மரணம் கூட நேரிட வாய்ப்புண்டு. இப்படி இருக்க ஆத்தும தாகம் தீர்க்கப்படாவிட்டால் நித்திய வாழ்வு என்னவாகும்? தாகமாயிருக்கிறவன் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று இயேசு சத்தமிட்டு அழைத்தார் என்று யோவான் எழுதியுள்ளார். ஜீவ தண்ணீர் என்பது நித்திய வாழ்வை குறிக்கிறது. இந்த நித்திய வாழ்வுக்கான நமது பயணம் இயேசுவை நமது இரட்சகராக ஏற்றுக்கொண்டதும் இவ்வுலக வாழ்விலேயே ஆரம்பிக்கிறது. இதனை கொண்டு நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆகவே இந்த நித்திய வாழ்வுக்கான தாகமுள்ளவன் தம்மண்டை வரக்கடவன் என்று இயேசு அறைகூவல் விடுத்தார். தம்மிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் உள்ளத்திலிருந்து அந்த வற்றாத மாறாத ஜீவ தண்ணீர் பாய்ந்தோடும் என்று வாக்களித்தார் இயேசு. அதாவது தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகின்ற ஆவியை குறித்து, பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை குறித்து இயேசு இப்படி சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் ஒருவனுக்குள் வரும்போது அடக்க முடியாதபடி அவனுக்குள்ளிருந்து ஜீவ தண்ணீர் பிறருக்கும் பயனுண்டாகும்படிக்கு ஊற்று தண்ணீராக ஊற்றெடுத்து பாயும் என்றார் இயேசு. ஆனால் அது நடக்க வேண்டும் என்றால் அதை கொடுக்கிற இயேசு வண்டை நாம் வர வேண்டும். நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார் என்று விசுவாச அறிக்கை செய்கின்ற நமது இருதயத்திலிருந்து ஊற்றெடுத்து பாய்கின்ற தண்ணீர் எப்படிப்பட்டது? மெய்யாகவே பரிசுத்தாவியானவர் அருளும் ஜீவ தண்ணீரின் ஊற்றா, அல்லது ஆண்டவரை விட்டே பிறரை துரத்திவிடும் கசப்பான ஊற்றா? ஏன் நமக்குள் கசப்பு ஊற்றெடுக்க வேண்டும்? நாம் கிறிஸ்துவாகிய ஜீவ தண்ணீர் ஊற்றுக்கு தடை விதித்தால், அவருடனான உறவை துண்டித்தால் இது நிகழும். ஆகையால் தினமும் ஆண்டவர் பாதம் அமர்ந்து அந்த ஜீவ ஊற்றில் மூழ்கி எழுவோமானால் அநேகருடைய தாகம் தீர்க்கும் ஊற்றாக தேவன் நம்மையும் நடத்துவார்.